ஆண்டோர்களே, சான்றோர்களே, அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி வணக்கம். தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று சொன்னான் வள்ளுவ பெருந்தகை பொய்யாமொழி புலவர். புகழோடு தோன்றி புகழோடு மறைந்த அண்ணன் வீரபத்திரன் அவர்கள் இந்த உலகத்திலே, இந்த மண்ணிலே அவர் விட்டுச் சென்ற எச்சங்கள், இந்த பூமியிலே பதித்த தடங்கள், தடயங்கள் அளப்பரியவை. நாங்கள் இந்த பூமியிலே பிறக்கின்றோம், இறக்கின்றோம். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையிலே வாழ்க்கை என்பது ஒன்று. எங்களுடைய நடவடிக்கைகளில், செயற்பாடுகளில் ஒழுங்கமைக்கப்படுகின்றதை வாழ்க்கை என்கின்றோம். இந்த வாழ்க்கை என்பதை எப்படியும் வாழலாம் என்று சிலர் கருதுவார்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு வரையறையோடு வாழக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அண்ணன் வீரபத்திரன் அவர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு வரையறையோடு வாழ்ந்தவர். அவருடைய அதீத திறமைகள் ஆரம்ப காலங்களிலே பாடசாலை வாழ்க்கையில் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்றது. பாடசாலையிலே மாணவர் மன்றங்களிலே அவர் சிறிய சிறிய பாடல்களை பாடியிருக்கின்றார், சிறிய சிறிய நாடகங்களை நடத்தியிருக்கின்றார். அவைதான் பிற்காலத்திலே அவர் ஒரு முத்தமிழ் வித்தகராக திகழ்வதற்குரிய அடிப்படையாக அமைந்தது என்று சொல்லலாம். இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று மூன்று தமிழ் இருக்கிறது. அந்த முத்தமிழுக்கு சொந்தக்காரனாக இருந்தவர் எங்களுடைய அண்ணன் வீரபத்திரன் அவர்கள். இயற்தமிழ் என்பது என்ன? உரையாடல். அவர் மற்றவர்களோடு உரையாடும் போது சுமூகமாக, சந்தோஷமாக, மனதை நோகடிக்காமல் அவருடைய உரையாடல் அமையும். அது எந்த வயது ஆட்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாகவும் இருக்கலாம், முதியவர்களாகவும் இருக்கலாம். அவருடைய உரையாடல்களிலே மனதை நோகடிக்கின்ற வகையில் அவருடைய உரையாடல் அமைந்ததாக நாங்கள் அறிந்தது கிடையாது. ஆகவே இயற்தமிழில் அவர் வந்துவிட்டார். இசைத்தமிழ் அவர் பாடல், இசையோடு கூடிய பாடல்களை அவர் பாடிக்கொண்டிருந்தார். நாடகத்திலே அவர் நடித்து இந்த நாடக தமிழை கதைத்து மக்கள் மத்தியிலே இடம் பிடித்தவர் என்னுடைய அண்ணன் வீரபத்திரன் அவர்கள். பவளக்கொடி, பாஞ்சாலி சபதம் போன்ற நாடகங்கள் இன்னும் மக்கள் மனதிலே, பழையவர்களுடைய மக்கள் மனதிலே நெஞ்சில் நிறைந்த நினைவுகளாக இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த மரபிசையை பொறுத்தவரையிலே மரபிசை குழுவிலே நாங்களும் ஒரு பத்து வருட காலமாக இணைந்து சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கே எல்லா கலைஞர்களையும் ஒன்றாக இணைந்து வழி நடத்தி, நெறிப்படுத்தி, முறைப்படுத்தி, திடப்படுத்தி அவருடைய அமைவுகள், அந்த செயற்பாடுகள் அந்த இடத்திலே இருக்கும். அவர் ஒரு எல்லா தெய்வங்களையும் பக்தி கொண்டவராக இருந்தாலும் நாராயணன் மீது மிக நெருக்கமான உறவு கொண்டவர் அண்ணன் வீரபத்திரன் அவர்கள்.